நம்ம கூடுவாஞ்சேரியில் இருக்க பெட்ரோல் பங்க்ல ஒர்க் பண்ற ஒரு லேடியுடைய பையன் காலேஜ் போறான். ரொம்ப கஷ்டம்தான். அவங்களே மஞ்சள் கயிறு தான் போட்டிருப்பாங்க. அவன் பையன் ஆசைப்பட்டான்னு சொல்லிட்டு 2.5 லட்ச ரூபாய் கொடுத்து KTM bike வாங்கி கொடுத்துருக்காங்க. காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் போறான்னு. கரெக்டா 6 மாசம் தான். நைட் வடபழனி ஜங்ஷன்ல ஆக்சிடென்ட் ஆகி ஸ்பாட் அவுட். ஹெல்மெட் போடணும், சீட் பெல்ட் போடணும், சிக்னல்ஸ் என்னன்றதுக்கு பார்க்கணும். 3 சிக்னல் இருக்குமா, எல்லோ, கிரீனு, ரெட்டு. இப்போ எல்லோ போட்டோன்னே என்ன பண்ணுவீங்க? நீ என்ன பண்ணுவ எல்லோ போட்டோன்னே?
ஸ்பீடாக போவோம் சார் எல்லாருமே.
எல்லாமே ஸ்பீடா தான் போகும், இன்க்ளூடிங் மீ. வேற வழி கிடையாது. அடுத்த சிக்னல்ல போனா நிக்கணும்.
நிற்கணும்.
நம்ம நிக்கவே மாட்டோம், உடனே படுத்துடணும். நம்ம நிக்கலன்னா உடனே என்ன பண்ணுவான்? படுக்க வச்சிருவாங்க, அவ்வளவுதான். நீ 100ல 100 வேகத்துல போனீங்கன்னா 108 உன் பின்னாடி தான் வரும். வேற வழியே கிடையாது. நீ GS ரோட்ல நீ என்னென்ன சிறு தவறு கூட உன்னுடைய உயிருக்கு என்ன உத்தரவாதம் கிடையாது. தலைக்கவசம் அணிவோம், விலை மதிப்பற்ற உயிர்களை காப்போம்.